ஆபிரகாம், மோசஸ், தாவீது அப்படி வகை வகையா பேசினாரு தீர்க்கதரிசிகள் மூலமா. ஆபிரகாம தீர்க்கதரிசின்னு சொன்னாங்க. சோ அப்போ ஏனோக்கெல்லாம் முன்னறிவிச்ச ஆட்கள் இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா கிறிஸ்துவ தான் அறிவிச்சாங்க. கிறிஸ்துவோட வருகையை குறிச்சு இவங்கெல்லாம் அறிவிச்சாங்க. காடோட நீதியை பத்தி அறிவிச்சாங்க இவங்க. அது கிறிஸ்து தான். காடோட ரைச்சியஸ்னஸ் யாருன்னா கிரைஸ்ட். கிரைஸ்ட்ங்கிற அறிவு தான் காடோட ரைச்சியஸ்னஸ். கிரைஸ்ட்ங்கிறது அறிவு எப்பவுமே. அந்த அறிவு தான் காடோட நீதி. அந்த அறிவு நம்மள்ட்ட இருந்தா கிறிஸ்து, அதான் கிரைஸ்ட் கான்சியஸ்னஸ். கிறிஸ்துவ அறிஞ்சிருக்கிற நிலை, ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கிற நிலை தான் வந்து நீதி. சரியா? பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் அவங்களுக்கெல்லாம் பேசினாரு இப்ப முன்னாடி இருந்தவங்களுக்கு. இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். திருவுளம் பற்றினார், அவரோட ஹார்ட்டை வெளிப்படுத்தினார். பழைய ஏற்பாடுகள்ல ஏஞ்சல்ஸ் மூலமா எல்லாம் வெளிப்படுத்தினார். அதெல்லாம் காட் கிடையாது. ஏஞ்சல்ஸ் வந்து கிரைஸ்டுக்கு மினிஸ்டர் பண்ணாங்க. கிரைஸ்டோட பிரசன்ஸ்ல காடை பத்தி சொன்னாங்க. ஏன்னா கிறிஸ்துக்குள்ளதான் ஃபாதர். அவங்க கிரைஸ்டோட பிரசன்ஸ்ல ஏஞ்சல்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல சொல்லியிருக்கோம், அவர் சன்னதியின் தூதன் அப்படின்னு, அவரோட ஏஞ்சல் ஆஃப் his presence சொல்லியிருக்கோம். அப்போ காடோட பிரசன்ஸ்ல ஏஞ்சல்ஸ் வந்து அவங்க ஃபிளஷ்ல நம்மள மாதிரி இல்லாதனால அவங்க ஏஞ்சலிக் பீயிங்ஸ் எல்லாம் ஹையர் பீயிங்ஸ். அவங்க வந்து காடோட பிரசன்ஸ்ல காடோட உணர்வு அடைஞ்சு மனுஷருக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லுவாங்க. அத வந்து கிறிஸ்துவுக்குள்ளதான் அதை பேசிட்டு இருப்பாங்க, மற்றவங்களுக்கு எல்லாம் அது கேட்காது. சோ அப்படி பேசிட்டு இருந்தவங்க காட் பேசிட்டு இருந்தாரு இப்படி ஏஞ்சல்ஸ் மூலமா, ப்ராஃபட்ஸ் மூலமா இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தாரு. கடைசி வந்து அவரோட குமாரன் மூலமா நமக்கு திருவிழம் இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். சர்வத்துக்கும் சுதந்திரவாளின்னா காடுங்கிற அந்த நாமத்துக்கு, அந்த நாமத்துக்குள்ள எல்லாமே வந்துடும். இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார். இவர் யாருன்னா அவரோட அறிவு, அதான் வார்த்தைன்னு சொல்லியிருக்கு. வார்த்தைங்கிறது அறிவு. இந்த அறிவுனாலதான் காட் எல்லாத்தையும் உண்டாக்கினார். இந்த நாலேஜை வச்சுதான் உண்டாக்கினார். அதனாலதான் அந்த நாலேஜ் பலியான உடனே எல்லாம் பலியான போல ஆயிடுது. இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும் அவருடைய தன்மையின் சொரூபமா இருந்து, மகிமையின் பிரகாசம்னா காடோட குளோரியோட அறிவு இவர். இதுதான் சொன்ன பிரகாசம்னாலே அறிவு. அவருடைய தன்மையின் சொரூபம், அப்படி அவரோட கேரக்டரைசேஷன் இருக்குல்ல, அதோட இமேஜ் இவர். கிரைஸ்ட் தான் காடை பார்க்கக்கூடிய எக்ஸாக்ட் இமேஜ். சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினாலே தாங்குகிறவாய் தம்மால் தாமே நம்முடைய பாவங்களை நீக்கும் சுதந்திர சுத்திகரிப்பை உண்டாக்கி உன்னதத்திலுள்ள மகத்துவமானவருடைய வலது பாரத்தில் உட்கார்ந்தார். நம்மளை அவருக்குள்ள சேர்த்திருக்காரு. நமது நிமித்தம் அவரை அவர் சுத்திகரிக்கிறார். இது குறிச்சு ஏவான் வேற ஒரு இடத்துல வரும், யோவான் பதினேழுன்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்லை. அவர்களுக்காக நான் என்னை நானே சுத்திகரிக்கிறேன் அப்படிம்பார். கிரைஸ்ட் அவரை சுத்திகரிக்க வேண்டிய தேவையில்லை, நம்ம அவர்கிட்ட சேர்றதுனால அவரோட உடம்பா இருக்கனால சுத்தம் பண்றாரு. அதான் அதோட மீனிங்.
சர்வத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குகிறவராய். அது ஆவிக்குரிய உலகத்தை எல்லா விஷயமும் அவருடைய வேர்டுல தான் இருக்கு. எது வந்து உலகத்தை கவர்ன் பண்ணுது அப்படின்னு கேட்பாங்க. பழைய பிலாசபர்ஸ் எல்லாம், கிரைஸ்டுக்கு முன்னாடி பிலாசபர்ஸ் எல்லாம் நிறைய விதமா சொல்லியிருக்காங்க. சிலர் வந்து ஒரு ஆற்றல் இருக்கு, எனர்ஜி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த எனர்ஜி தான் எல்லா இடமும் ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு, அதுதான் எல்லாத்தையும் கவர்ன் பண்ணுது அப்படின்றாங்க. சிலர் சொன்னாங்க நேச்சருக்கு ஒரு லா இருக்கு, அந்த லா பிரகாரம் தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. ஆனா என்ன ஆக்சுவல் ட்ரூத் என்னன்னா காடோட வேர்டு, அதான் இந்த வெளிப்பாடு. சர்வம் அவருடைய வசனத்தினால தாங்குது எல்லாமே. காற்றையும் கடலையும் அதட்டுறாருல, அவருடைய வார்த்தை. கடல் கொந்தளிக்குது, திடீர்னு அமையுதுன்னா அவருடைய வார்த்தை. யோனாவை வந்து கடல்ல போட்ட உடனே தண்ணி எல்லாம் அமைஞ்சதுல, கிரைஸ்ட் எங்க பேசினார், அதனாலதான் அது அமைஞ்சுது, இல்லைன்னா அமையாது. அது கிரைஸ்ட் தான் எல்லா இடமும் வியாபிச்சிருக்காரு. அந்த அறிவு அதான் எல்லா இடமும் வியாபிச்சிருக்கிறது. பரிசுத்த ஆவிக்குள்ள அறிவிச்சிருக்காரு. அந்த அந்த அறிவு தான் வெளியே வந்திருக்கு, வெளியே வந்திருக்குல்ல, வெளிப்பாட வந்திருக்கு, மனுஷனுக்கு வெளிப்படுத்த வந்திருக்கு தானே. இவர் தேவதூதரை பார்க்கிலும் எவ்வளவு விசேஷித்த நாமத்தை சுதந்திரித்துக் கொண்டார், அவ்வளவு அதிகமா அவர்களிலும் மேன்மை உள்ளவர். பழைய ஏற்பாடுல வந்தவங்க எல்லாம் யாரு? தேவதூதர்கள். அவங்க எல்லாம் வந்து யெகோவா ஈரே, யெகோவா ஷம்மா, யெகோவா, இப்படி யெகோவாவோட நாமங்கள் நிறைய இருக்குல்ல, அந்த நாமங்கள் எல்லாம் அவங்க சுதந்திரிச்சாங்க. என்னன்னா காடோட அந்த கேரக்டரை கிரைஸ்துக்குள்ள இருந்து எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க, மனுஷனுக்கு வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. யெகோவா ஷாலோம் இந்த மாதிரி எல்லாம். இது ஒரு பெரிய டீட்டெயில்டாட்டு ஒரு ஸ்டடி படிச்சேன் ஒரு டைம்ல. இதுக்கு தனியா ஒரு நேம்ஸ் ஆஃப் காடுன்னு ஒரு பைபிள் இருக்கு, அதை ரீட் பண்ணேன். அப்ப அதை ரீட் பண்ணும்போது ஓல்ட் டெஸ்டமெண்ட் பண்ணும்போது இதை பத்தி நிறைய டீட்டெயில்டா அதுல இருக்கும். ஏன் இந்த பேர்லாம் வச்சிருக்காங்கன்னு அந்த மீனிங் எல்லாம் படிச்சு பார்த்தா தெரியும். நமக்கு அது இப்போ பெரிய அவசியம்னு கிடையாது, தெரிஞ்சா நல்லது. கிறிஸ்துவுக்குள்ள இதெல்லாமே அடங்கிருது. கிரைஸ்ட் தான் அது. அவரை வெளிப்படுத்துறதுக்கு தான் இந்த விஷயம் நடந்தது. அவருக்கு உள்ள இருந்து பிதாவை வெளிப்படுத்தினாங்க. இப்ப அவரே வந்துட்டாரு அந்த ஃபுல்னஸை வெளிப்படுத்துறதுக்காக. அப்ப தேவதூதர்களை விட பெரிய நாமத்தை இவர் சுதந்திரிச்சிருக்காரு. பெரிய நாமம்னா பெரிய பர்சனாலிட்டி. தேவதூதர்களுக்கு இந்த பர்சனாலிட்டி எல்லாம் கிடையாது. ஜீசஸ்ங்கிற பர்சனாலிட்டி தான் ஹையஸ்ட் பர்சனாலிட்டி. எப்படின்னா வேற எந்த ஒரு ஏஞ்சலிக் எந்த பீயிங்கும் காடோட எக்ஸாக்ட் இமேஜ் கிடையாது. அதாவது பிள்ளை கிடையாது. இப்ப எனக்கு பிள்ளைன்னா என்ன மாதிரியே இருக்கணும். நான் வந்து குறைபாடு உள்ள ஆளு, மனுஷன், நிறைய கரப்ஷன் இருக்கு, அதனால வந்து கரெக்டா வரமாட்டான். அதே மாதிரி நிறைய ஜெனட்டிக்கல் திங்ஸ் எல்லாம் கேரி பண்ணி தான் வருவான். நிறைய பழுதோட தான் வருவான். சின்ன வயசுலயே நம்ம குறும்புன்னு சொல்லுவோம், அதெல்லாம் தீமை பிள்ளைங்க செய்வாங்க, அடிக்கிறது, பொய் சொல்றது, இதெல்லாம் செய்வாங்க. அதனாலதான் சின்ன வயசுல இருந்தே பிள்ளைங்களை மாரலைஸ் பண்றோம் நம்ம.
இவர் ஏஞ்சல்ஸ் வந்து அப்படி சொல்ல முடியாது. ஏஞ்சல்ஸ் வந்து வெளிப்படுத்தினாங்க அவங்களால அப்படி சொல்ல முடியாது. அவங்க அந்த இமேஜை வெளிப்படுத்த முடியாது அவங்களால. அவங்க ட்ரை பண்ணாங்க ஃபாதரை வெளிப்படுத்த முடியாது அவங்களால. அவங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டோ அந்த ஆபீஸ் பிரகாரம் அவங்க நடந்துக்கிட்டாங்க. அவங்க எவ்வளவு தூரம் கெப்பாசிட்டி அவங்களுக்கு உணர்றதுக்கு உண்டோ, ஃபாதர்ட்ட இருந்து வர நாலேஜ் எப்படி உணர்னாங்களோ அந்த உணர்ந்த அளவுல அவங்க சொன்னாங்க. கிரைஸ்டுக்குள்ளதான் உணர முடியும் அப்படி தோணும். கடைசி கிரைஸ்டே வந்துட்டாரு. இவர்தான் ரியல் சன், இவர்தான் அந்த காடோட இமேஜ், ஒரிஜினல் ஆக்டிவிட்டியே இவர்தான். எப்படி எனில் நீர் என்னுடைய குமாரன் என்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்றும் நான் அவருக்கு தேவனா இருப்பேன் தேவனா இருப்பேன் அவர் எனக்கு குமாரனா இருப்பார் என்றும் அவர் தூதர்கள் யாருக்காவது எப்போதாவது சொன்னதுண்டா? இது அந்த விஷயம். என்னுடைய குமாரன் இன்று நான் உன்னை ஜனிப்பித்தேன் அப்படிங்கிற மீனிங் அன்னைக்கு தான் அவர் பிறந்தாருங்கிற அர்த்தம் கிடையாது. அன்னையில இருந்து அந்த பாப்டிசம் எடுத்த இடத்துல இருந்து வரும் இது. இது ப்ராஃபஸி, மெசியானிக் ப்ராஃபஸி. அவர் குமாரங்கிற ஐடென்டிஃபை பண்றாங்க. அவர் அன்னையில இருந்து ஃபாதரோட ஆபீஸ் ஒர்க்க பண்றாரு. அது வரைக்கும் மேரிக்கும் ஜோசப்புக்கும் கீழ்பட்டு இருந்து கார்பெண்டர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. சோ பாப்டிசம் எடுத்து பழைய வாழ்க்கைக்கு மறிச்சிடுறாரு. அப்ப தேவனுடைய ராஜ்யத்துக்கு ராஜாவாட்ட அவர் அதுல போறாரு. திருப்பி அவரோட மிஷன் போகுது, இஸ்ரேலாட்ட போறாரு, அந்த ஊழியத்தை தொடங்குறாரு. அதுக்கு அவர் சோதிக்கப்பட முடியாது, அவராலே யாருமே சோதிக்க முடியாது. அப்போ வாலண்டியர்ல போறாரு அவரு, ஆவியானவர் அனுப்பி விடுறாரு. போறாரு. அந்த நாற்பது நாள் சோதனைகளை அவர் தாண்டி இஸ்ரேல் வந்து தோத்ததை அவர் வந்து, அதாவது நிழலா இருந்த இஸ்ரேல் தோத்ததை உண்மையான இஸ்ரேல் வந்து சரி செய்திடுறாரு. அப்ப இவருக்குள்ள இஸ்ரேலர்கள் எல்லாம் ஜெயிச்சவங்களா இருப்பாங்க. பிசாசு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இவரோட பாடியில இருக்கனால பிசாசு பேசவே முடியாது. அவர் தான் ஹெட். அங்கிருந்து நாலேஜ் சப்ளை ஆயிட்டே இருக்கும் எனி டைம். கிரைஸ்ட ஒண்ணுமே பண்ண முடியாது அவனால. அவனுக்கு பாடியில இருக்கவங்க அறிவுல குறையப்பட்டா அவன் பேசிட்டே இருப்பான் கண்டினியூஸா. மற்றபடி அவன் பேசலாம் முடியாது. கிரைஸ்டுக்கு நம்ம தலைக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம செயல்பட்டுட்டே இருந்தோம்னா அவன் பேசவே முடியாது. புத்தி இல்லாம செய்யும்போது கை காலில் அடிபடும்ல, அந்த மாதிரி. அப்ப கிரைஸ்டோட அந்த அறிவு பிரகாரம் நடக்கும்போது எந்த டேமேஜும் நடக்காது ஸ்பிரிச்சுவலி. அவர் தலையில இருந்து வர சப்ளைய, அவரோட நாலேஜ ஒழுங்கா நம்ம செயல்படுத்துறோம்னா சரீரத்தோட அவயமா இருந்து ஒண்ணுமே ஆகாது. நம்ம அதை சரியா செய்யறது கிடையாது. தலையில இருந்து வர கமாண்ட சரியா ரெஸ்பாண்ட் பண்றது கிடையாது. அதனாலதான் நம்ம சில மன அழுத்தங்கள், கவலை, தேவையில்லாத ராஜ்யத்துக்கு வெளியே இருட்டுக்கெல்லாம் போயிட்டு வர்றது. மேலும் தமது முதற் பேரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்யும் தேவதூதர் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். இது ஒன்னு யோவான் ஒண்ணு படிச்சு பார்த்தா தெரியும். பிதாவுக்குள்ள இருந்த ஆதி வார்த்தை இவர். காடோட ஒரிஜினல் இமேஜ். காடு தன்னைத்தானே பார்த்தது, அது இவரை தான். காடோட அன்பு, அவரோட கேரக்டர், இது எல்லாமே அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்த்த இமேஜ் தான் இவர்.
இது வந்து ரெண்டு பர்சன் அப்படிங்கிறது காடுக்குள்ள அப்படி கிடையாது. அதான் சொல்ல ஒருமைப்பாடுன்றார்ல, காடுக்குள்ள அந்த மாதிரி கிடையாது பர்சன். ஆனா எப்படின்னா மனுஷ பார்வையில அப்படிதான் இருக்கும். ஹியூமன் ஸ்டாண்டர்டுக்கு காட் அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அப்படிதான் இருக்கும். காடு ஒண்ணுதான் எப்பவுமே. காடு மூணு காடெல்லாம் கிடையவே கிடையாது. காடோட அந்த த்ரீ பர்சனாலிட்டிஸ், இது நம்ம ஏற்கனவே இதை பத்தி எல்லாம் நிறைய பேசியிருக்கோம், ட்ரினிட்டி பத்தி. தேவதூதர் குறித்தோ தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் தம்முடைய ஊழியக்காரரை அக்னி ஜுவாலையாகவும் செய்கிறார் என்று சொல்லியிருக்கிறது. அவங்க எல்லாம் மினிஸ்ட்ரிங் ஸ்பிரிட்ஸ் கிரைஸ்டிங் எப்பவுமே. குமாரனை நோக்கி, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதி உள்ள செங்கோலா இருக்கிறது. குமாரனை பார்த்து சொல்றாரு, தேவனே உம்முடைய, அது தேவன்ங்கிறது டைட்டில் ஆகும் எப்பவுமே. இப்போ குமாரன் வந்து பிதாக்கு பிதாக்கு ஓடுறாரு, குமாரனை பார்த்து தேவனே, அவருக்கு தேவன்ற மாதிரி கூடுறாரு. அவரு வேற ஏதோ பேச்செல்லாம் பேசல, அவருக்கு தேவன்ற மாதிரி தான் கூடுறாரு. அவர் பிதாங்கிறது எப்படி வந்ததுன்னா குமாரன் இருந்தனாலதான் அவர் பிதாங்கிறது. பிதாங்கிற விஷயம் அவருக்கு வெளிப்பட்டதே குமாரனால, இவர் உள்ள இருந்தனாலதான் அவர் பிதாவே. சோ இது வந்து குறைஞ்ச காடு, அது கூடின காடு அப்படி எல்லாம் கிடையாது. காடோட நேச்சர் இது, அவரோட உள்ள நேச்சர். ஆதாமுக்கு உள்ள ஏவாள், ஏவாளை வெளியே எடுத்துட்டு ஆதாமுக்குல இருந்து ஆபேல எடுத்து ஏவாள் வழியா வெளியே எடுத்தாங்க. இது திருத்துவம், இதுதான் ட்ரினிட்டி. சிம்பிளா விளக்கணும்னா இதுதான் ட்ரினிட்டி. மூணு பேரும் வந்தது ஆதாமுக்குள்ள தான், எல்லாரும் வந்தது கிறிஸ்துவுக்குள்ள. கிறிஸ்து இங்க வந்தாருன்னா தேவனுக்குள்ள. இதுதான் அந்த ஆர்டர், டிவைன் ஆர்டர் இதுதான். நீர் நீதியை விரும்பி அக்கிரமத்தை வெறுக்கிறீர், ஆதலால் தேவனை உம்முடைய தேவன் உமது தோழரை பார்க்கல உம்முடைய ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணினார். ஜாய். அது என்னன்னா கிரைஸ்துங்கிற நாமம் வந்து இனி எல்லாரும் வந்து தொழுகக்கூடிய நாமம் அதுதான். ஏன்னா அந்த நாமத்துக்கு மாதிரி காடை யாரும் எதுவுமே மேனிஃபெஸ்ட் பண்ணது கிடையாது. காடோட மேனிஃபெஸ்டேஷன் இது வரைக்கும் இருந்ததே இல்லை அந்த மாதிரி. ஏன்னா அவரே வந்து தன்னை வெளிப்படுத்திட்டாரு, குமாரனே வந்து ஃபாதரை வெளிப்படுத்திட்டாரு. அவர் அந்த காடோட மிஷனை செய்யறது அவரோட ஜாய். அவர் அப்படி அனாயின் பண்ணியிருந்தது. கிரைஸ்டுங்கிறோட மீனிங்கே அதுதான், அபிஷேகிக்கப்பட்டவர். அவர் தான் அபிஷேகம் பண்றவர். பிரீஸ்ட் தான் போய் அபிஷேகம் பண்ணுவாங்க, ப்ராஃபட்ஸ் தான் பண்ணுவாங்க. இவர் தான் அந்த ரியல் ஒன். அவரே அபிஷேகம் தான், அவர் அபிஷேகம் பண்றதுன்னு கிடையாது, அவரே அனாயிண்டிங் தான். இதெல்லாம் கிரைஸ்ட பத்தி உள்ள நாலேஜ். அதான் கிறிஸ்துவே எல்லாரிலும் எல்லாமா இருக்கிறார். அவர் தான் ஜீவு, அவர் தான் வந்து ஜென்டைல், அவர் தான் இஸ்ரேல், எல்லாமே அவர் தான். அவர் என்ன ஜென்டைல் அப்படின்னா அப்படி இருந்தா நம்ம பார்த்தோம்னா அவர் அப்படிதான் தெரிவார். நம்ம கிரைஸ்டுக்கு அப்புறமா இருக்கிறவங்க அவங்களும் ஜென்டைல் தான். அவர் கிரைஸ்டா real Jew, real Israel, real king, real prophet. அவங்க எல்லாம் ஷேடோ. இவரோட ஸ்பிரிட்னாலதான் அவங்க அப்படி அப்படி காணப்பட்டாங்க. குமாரங்கிறதெல்லாம் இவருதான், பிள்ளைங்கிறதே இவர்தான்.
கர்த்தாவே, நீர் ஆதியில பூமி அஸ்திபாரப்படுத்தின வானங்கள் உம்முடைய கரத்தின் கிரியைகளா இருக்கு. ஒரு இடத்துல இவரு தான் அவரோட கரோன்னு சொல்லியிருக்கோம். கரோனா மீனிங் என்னன்னா அவரோட ஆக்ட், அவருடைய செயல். நம்மள மாதிரி மாம்ச கையெல்லாம் கிடையாது, அவருடைய செயல், அது அவருடைய வார்த்தை. அவைகள் அழிந்து போகும், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகள் எல்லாம் வஸ்திரம் போல பாழாய் போகும். துணி பழசாயிரம்ல, அதே மாதிரி அதெல்லாம் பழசாயிரும். பழசாயிரம் மீன்ஸ் வானமும் பூமியும் அழிந்து போகும், ஒளிந்து போகும், என்னுடைய வார்த்தையோட ஒளிந்து போகாதுன்னா லிட்டரலா ஆண்டவர் சொல்லல. லிட்டரலா இருக்கிற வானமும் பூமியும் போயிரும், இந்த பிளானட் போயிரும் அப்படின்னு அவர் பேசல. வான நியமங்களும் பூமிக்குரிய நியமங்களும் எல்லாம் ஒளிஞ்சு போகும். என் வார்த்தை எப்பவுமே இருக்கும், அது இட்டர்னல், எப்பவுமே இதுதான் நீதி, எப்பவுமே இதுதான் ஒளி, அதெல்லாம் போயிரும். பூமிக்குரிய நியமனங்கள் சடங்காச்சாரங்கள் எல்லாம் போயிரும். அந்த பலி உலகமே போயிடுச்சு, சாக்ரிபிஷியல் சிஸ்டமே போயிடுச்சு. அது எப்போதுல இருந்து ஆரம்பிச்சிருக்கு? நோவா டைம்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. ஆபேல் வந்து காயினும் ரெண்டு பேரும் கொடுத்ததுல ஆபேல் செலுத்தினது வந்து பலினுங்கிற மாதிரி எடுக்க முடியாது. கொழுமையானங்களே தேவனை செலுத்தணும்னா பலி செலுத்தினாப்புலன்னு எடுக்க முடியாது. அது ஒரு மாதிரியான டினைல். ஏன்னா ஆண்டவர் வந்து அந்த நேரம் மாம்சம் புசிக்கும்படியா பண்ணல மனுஷனை. நோவாக்கு பிறகுதான் மனுஷன் வந்து மாம்சம் புசிக்கும்படியா பண்ணாரு. ஏன்னா அவன் வந்து பலி பலியை சாப்பிடணுங்கிறக்காக. அப்போ அவங்க வெஜிடேரியனா தான் இருந்தாங்க நோவா வரைக்கும் வெஜிடேரியனா. அதுக்கப்புறம் காட் ஹார்ட்டை மாத்துறது. உங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்லும் போதே, இந்த மாம்சத்தெல்லாம் உங்களுக்கு சாப்பிட கொடுத்தேன்னு சொல்லும் போதே மனுஷனோட ஹார்ட் மாறிடும். காடு தான் அது அந்த சேஞ்சை உண்டாக்குறது. எப்படி மொழியை புரட்டுறாரோ அதே மாதிரி காடு தான் செஞ்சாரு. மனுஷனோட ஹார்ட்டை மாத்திட்டாரு. மாம்சத்தை பார்த்தா நாக்கு ஊறுற மாதிரி ஆக்கிட்டாரு. அதுக்கப்புறம் சாப்பிட ஆசை வரும் மனுஷனுக்கு. அந்த மாதிரி அது வந்து நல்லது, சாப்பிடுறது நல்லது, அது அது சாப்பிடணும் அப்படின்ற அந்த மனசு அவனுக்கு வரும். அதுக்கு முன்னாடி ரத்தத்தை பார்த்தா மனுஷன் வாயில வைக்க மாட்டான், இறைச்சியை வைக்க மாட்டான், சாப்பிட மாட்டான். அதுக்கப்புறம் அவன் அந்த ஹார்ட் வந்துருச்சு. அப்ப அப்படி சொல்லும்போது அந்த பலி வந்து மாம்ச பலி அப்படின்ற மாதிரி எடுக்க முடியாது. ஏன்னா பலியை சாப்பிட்டாதான் பலிபீடத்தோட ஒருத்தன் இணைய முடியும். இதுதான் அதோட டோட்டாலிட்டி. அப்ப இதெல்லாம் வஸ்திரம் போல பாழாய்ப்போம், ஒரு சால்வை போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம், நீரோ மாறாதவருக்கு உங்களுடைய ஆண்டுகள் முடிவதில்லை என்று சொல்லியிருக்கிறது. ஆண்டுகள்னா டைம் லைன்ல அவருக்கு வந்து எண்டே கிடையாது. அதுக்கு அப்படி சொல்லியிருக்கு மனுஷ பார்வையில். அவர் டைம்லயே கிடையாது ஒரிஜினல். அவரு நித்தியம் சமயத்துக்கு வந்தவர், இட்டர்னல் எண்டட் டைம். மேலும் நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும் என்று தூரத்து தூதர்கள் யாருக்காவது எப்போதாவது அவர் சொன்னதுண்டா? அவெல்லாம் வெறும் பணிவிடை அவைகள். கிரைஸ்ட் தான் காடோட அத்தாரிட்டியில உட்காரும் அப்படின்னு சொன்னது. வலது பாரசத்துல உட்காரோம்னா வலது சைடுல ஒரு சேர் போட்டிருக்கோன்னு கிடையாது. காடோட அவரோட த்ரோனும் என்னைக்குமே அது ஒரு சேர்லாம் கிடையாது, பர்னிச்சர்லாம் கிடையாது. அது காட் வந்து ஆளுகக்கூடிய அறிவு, அது என்னைக்குமே அதுதான். காடோட த்ரோனுங்கிறது அறிவு. ஆனா எனக்கு சிங்காசனம் சொல்லியிருக்காரு இல்லையா? மீனிங் என்னன்னா ஆவிக்குரிய இடம் என்னோட சிங்காசனம். அந்த அறிவு தான் அவருடைய சிங்காசனம். எதுல அவரு ரெஸ்ட் ஆகுறாரோ, காட் எதுல ரெஸ்ட் ஆகிருக்காரோ, நம்ம உட்கார்றது எதுக்கு உட்காரோம்? ரெஸ்டுக்காக. சோ அப்படி நின்னுட்டு இருக்காம உட்கார்றதுன்னா அது ஒரு ஆளுகை தன்மையை குறிக்கிறது. ராஜாக்கள்லாம் உட்கார்ந்துட்டு பேசுவாங்க, அது பெரிய அதிகாரம். அப்ப காட் அதுல உட்கார்ந்துருக்காரு, சீட்டா இருக்க. மீதியெல்லாம் உங்களுக்கு அவருக்கு வேலை செய்வாங்க, தூதர்கள் எல்லாம் வேலை செய்வாங்க. அதான் சொல்லிருக்கோம், தேவ தூதர்கள் எல்லாம் அவருக்கு கீழ்பட்டிருக்கு, அவர் தேவனுடைய வலது பரசத்தில் இருக்காரு அப்படின்னா மீனிங் அதான். அவர் காடா இருக்காரு, ஏஞ்சல்ஸ் எல்லாம் அவருக்கு கீழ்பட்டிருக்கு. ஏன்னா ஏஞ்சல்ஸ் எல்லாம் எப்பவுமே காடுக்கு கீழ்பட்டிருக்கும். அப்ப இவர் காடோட அத்தாரிட்டியில இருக்காரு, எல்லாம் இவருக்கு கீழ்பட்டிருக்கு, இந்த அறிவுக்கு கீழ்பட்டிருக்கு, இந்த மகிமைக்கு கீழ்பட்டிருக்கு. வெளிப்பாடுகள்ல இந்த வெளிப்படுத்தல சொல்றது இவர் அவருக்கு காயில இருந்து வாங்கினாரு, அதெல்லாம் நீங்க கரெக்டா படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ரெண்டு இமேஜுமே கிரைஸ்ட். எப்படின்னா தேவ சாயல் இவர் வெளிப்பட்டாரு, அந்த சாயல் தான் அங்கேயும் இருக்கிறது, ரெண்டும் ஒண்ணுதான். இன்று என்னோட கூட பரதீசில் இருப்பாயின்னாரு. அவர் மூணு நாள் கழிச்சு மூணு நாளா மூணா நாள் தான் சொல்றாரு, நான் இன்னும் பிதாட்ட ஏறி போகல. நம்ம மீனிங் என்ன? அந்த சாயல் தான் இந்த சாயலே, இது வேற அது வேற கிடையாது. அங்க பார்த்தா இதே கிரைஸ்ட் தான், வேற எதுவுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும், இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். கீழே பாக்குறோம்ல, கிரைஸ்ட் பார்த்தாங்கல்ல, இந்த சாயல் தான் மேலேயே இருக்கிறது, ஒரே சாயல் தான். இது டிஃபரன்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. அங்க போய் போனாலும் இயேசுன்னு தான் கூப்பிட்டாகணும், வேற ஏதோ பேர்லாம் கிடையாது. இந்த சாயல் தான் அந்த சாயல். இது ஏதோ தனியா வேற வந்து தனியா செயல்பட்ட ஆள் கிடையாது, ஒரே இதுதான். சரியா? சூரிய ஒளி நம்ம மேல படுது இல்ல, சூரியன் தான் ஒளிதான் சூரியனை அறிய பண்ணும். நான் உம்முடைய சத்துருக்களை உம்முடைய பாதபடியாக போறேன், நீர் என்ன வலது சத்துருக்குன்னா கிரைஸ்டோட காஸ்பல் எனிமி, லாஸ்ட் எனிமி டெத்துன்னு சொல்லியிருக்கோம். கடைசி சத்ரு வந்து மரணம். ஏன்னா மரணம் எப்படி வந்தது? நியாயப்பிரமாணத்தால. நியாயப்பிரமாணம் பாவத்தை பெருக்கிச்சு, பாவத்தை வெளிப்படுத்திச்சு அதிகமா. அறுநூத்தி பதிமூணு கட்டளைகள் எல்லா இடத்துலயும் மனுஷனோட மீறுதலை வெளி வெளிப்படுத்திட்டே இருந்தது. அப்ப அதிகப்படியான கிருபை வெளிப்பட்டது. எல்லா இடமும் மீறுதல் இருந்ததுனால எல்லா இடத்துலயும் கிருபை உண்டாயிடுச்சு. இனி எந்தெந்த விஷயங்கள் செஞ்சாலும் அந்த இடத்துல எல்லாம் கிரைஸ்டோட கிரேஸ் இருக்கும். கிருபையில நடக்கும்போது நம்ம பாவம் செய்ய முடியாது. நம்ம தொடர்ந்து பாவம் செஞ்சுட்டு இருக்கோம்னா நம்ம கிருபையில இல்லைன்னு அர்த்தம். காடோட கிருபை எதுக்குன்னா நீதியில இருக்கிறது தான் கிருபை. பாவத்துல இருந்து மீட்டு நீதியில வைக்கிறது தான் கிருபை. பாவம் தொடர்ந்து செய்யறதுக்கு கிருபை என்ன தேவை இருக்கு? அது இல்ல, வேண்ட தேவையில்லையே, சும்மாவே நம்ம செய்து தானே இருப்போம். இதுக்கு என்ன கிருபை? கிருபை அவசியமே கிடையாது. கிருபை எதுக்குன்னா நம்மளை இங்க கொண்டு வர்றது, வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது, இந்த ஆச்சரியமான ஒளி இடத்துல வந்து கர்த்தருடைய புண்ணியங்களை அறிவிக்கிறது. அதுக்குதான் நம்மளை காடு கொண்டு வந்தார்.
ரட்சிப்ப ரட்சிப்பை சுதந்திரித்து சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும் படிக்க அவர்கள் எல்லாம் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாக இருக்கிறார்கள் அல்லவா. ஏஞ்சல்ஸோட மினிஸ்ட்ரி இதுதான். ரட்சிப்பை சுதந்திரிக்கும்படி இருக்கிறவர்களுக்கு ஊழியம் செய்யும்படி அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள், தேவ சமூகத்திலிருந்து அனுப்பப்படும், காடோட பிரசன்ஸ்ல. ஒரு விஷயம் சொல்றேன், நம்ம வந்து காடோட பிரசன்ஸ நல்லா உணர்ந்து தேவனுக்குள்ள வெளிச்சத்துல அப்படியே இருந்து கிரைஸ்டோட சாயலுக்கு மாறணும்னா நம்ம ஏஞ்சல்ஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏஞ்சல்ஸ். இன்னும் சொல்ல போனா ஏஞ்சல்ஸோட பெரிய குளோரி உண்டு. அதான் சொல்லியிருக்கோம், தேவதூதரையும் சிரிவாக்கிறான், நான் கணத்துல எல்லாத்துலயும் மூடி சுட்டு போயிரும், அந்த நிலைக்கு போயிரும். கிரைஸ்ட் எப்படி இருக்காரு? ஏஞ்சல்ஸோட ஹையர் பவர்ல இருக்காருல, காடோட அத்தாரிட்டில, அவரை மாதிரி அந்த போயிரும், த்ரோனுக்கு போயிரும், ஆளுகிற இடத்துக்கு போயிரும், ஆளப்படுற இடத்துக்கு இல்ல, நம்ம ஆளும்படியா இருப்போம். கிறிஸ்துவோட எல்லா அறிவையும் ஆளும், எல்லாம் கீழ்பட்டு இருக்கும். அப்போ ஊழியம் செய்துட்டு இருப்பாங்க ஏஞ்சல்ஸ். கிறிஸ்துவ செய்யற ஊழியம் நமக்குள்ள இருந்து நடந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் அவங்க பண்ணிட்டே இருப்பாங்க. ஏன்னா நம்ம கிரைஸ்டோட சாயல் அப்படி நடந்துட்டு இருப்போமா, அவரோட சித்தமே செஞ்சுட்டு இருப்போம். சகல அதிகாரங்களும் இருக்கும் கிறிஸ்துக்குள்ள அப்படியே இருந்துட்டு இருக்கும். அதான் அவர் சொன்ன அந்த அதிகாரம் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன், அந்த அதிகாரம் ஃபுல்லா இருக்கும். வானத்திலையும் பூமியிலையும் சகல அதிகாரமும் இருக்கும். கிறிஸ்துவுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா கிறிஸ்துவே நம்மளா இருப்பாரு, நம்மளே கிறிஸ்துவா தான் இருப்போம். ஒரு பிரிவு இருக்காது, ஒருமை பாட்டுல தேறி இருப்போம், ஒரே மாதிரி இருப்போம். அவருடைய ரெப்ரசன்டேஷன். அதனாலதான் உலகத்து ஒளியா இருக்கீங்கன்னு. சின்ன ஒளியெல்லாம் கிடையாது, எக்ஸாக்டா அவரோட ரிஃப்ளெக்ஷன் அப்படியே அவரை காட்டும். என்ன விசுவசிக்கிறோம் என்னிலும் பெருசா விஷயத்தை செய்வான் இருக்காரு. ஆனா அதிகப்படியா நம்ப வேண்டியது இருக்கு மனுஷருக்கு. அப்ப அதிகப்படியான மிராக்கிள்ஸ் நடக்கும். அவலட்சணமானதுக்கு அதிக அலங்கரிப்பு கொடுக்கப்படும். சோ அதிகமா நம்ம செய்ய வேண்டியிருக்கும். கிரைஸ்ட் வந்து பூரணம் உள்ளவர். அவர் வந்து எது தேவை எந்த விஷயத்துல பண்ணுவார். மனுஷருக்குள்ள நம்ம அப்படி கிடையாது. நம்மளுடைய பழைய லைஃப்ல இருந்து நம்ம ஒரு மைச்சி மிராக்கிள்ஸ் எல்லாம் பண்ணி சில விஷயங்கள் நடக்கும்போது காடோட காட் இவன் கூட இருக்காரு அப்படிங்கறத நம்புறதுக்கு ஏதுவா இருக்கும். நம்மளோட சின்ன அதிகனால நம்ம மூடியமா மைச்சி மிராக்கிள்ஸ் நடக்க வேண்டியது இருக்கு, ரொம்ப அதிகமா செய்ய வேண்டியது. ஏன்னா கிரைஸ்ட் ஃபாதர் அத்தாரிட்டியில இருப்பாரு, ஃபாதர்லி குளோரியில இருப்பாரு. பலத்த செய்கைகள் நடந்துட்டு இருக்கும். அவர் மனுஷனா வந்துட்டு போனனால மனுஷன் மேல அவ்வளவு இறக்கம். அது முன்னாடியே இருந்துட்டு தான் இருந்து மனுஷன் இதை புரிஞ்சுக்கல. சுய நீதியிலும் பெருமையிலும் காடுக்கு ஏத்துன்னுட்டே இருக்கும். பரிசுத்தாவிக்கு எப்போ ஏத்துனால அவனுக்கு புரியல காட. காட் வெரி லவ்விங், அதனாலதான் பனிஷ்மெண்ட்டும் அப்படி இருக்கு. இப்ப கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு அதுக்கு இருக்காது. பழைய ஏற்பாடு காலங்கள்ல கொடுத்த அந்த தண்டனைகள் எதுவுமே பிசிக்கலா நமக்கு நடக்கிறது இல்லை. குஷ்டம் வர்றதோ, குருடாகிறதோ, சில வியாதிகள் வர்றதோ, இதெல்லாம் நமக்கு இப்ப நடக்கிறது இல்லை.
கிறிஸ்துக்குள்ள இதெல்லாம் கிடையாது. ஏன்னா கிரைஸ்ட் அந்த லாவே இல்லை இப்போ அவருக்குள்ள கம்ப்ளீட்டடா இருந்து இப்ப லாவே கிடையாது. டெம்பிள் இருந்தாதான் லா இருக்கும், டெம்பிள் இல்லைன்னா லாவே கிடையாது. அப்ப கிறிஸ்டின்ஸ் எல்லாம் வந்து லாவுக்கு உள்ள இல்லையா, லாங்கிற ஒரு விஷயமே கிடையாது கிடையாது. கிறிஸ்டின்ஸ் யாருக்குமே கிடையாது. உலகத்தார் எல்லாருக்கும் மனசுக்குள்ள அந்த லா இருக்கு, நன்மை தீமையை பத்தி. அவங்க அதன்படி தீர்க்கப்பட்டுட்டே இருப்பாங்க. நம்ம வந்து அறிவில்லாம தான் லாக்குள்ள போவோம். கிறிஸ்துவோட கிருபையில இருந்து விழுந்த உடனே கிருபையை பற்றி கொள்ளக்கூடிய வழியை தேடாம லாவை பற்றி கொண்டு நீதி ஆயிரலாம்னு பார்ப்போம். அது முடியாதே, அது பெரிய இருமாப்பு. அதனாலதான் அதுல ஸ்ட்ரெஸ் நிறைய ஆகுது, தேவ சமாதானமே இருக்காது. அது நல்ல முயற்சியா இருந்தா ஆண்டவர் சமாதானம் தந்திருப்பார்ல. அப்ப அது தரலனாலே தெரியுதுல்ல அது ஈவில்னு, மாம்சத்துக்குரிய பிரயாசம்னு. ஆதாம் திருப்பி தோட்டத்துக்குள்ள போக ட்ரை பண்ண மாதிரி, சுடர்வழி பட்டயத்தையும் அங்க காவலி தூதர்ல வச்சார்ல, அந்த மாதிரி ட்ரை பண்ண மாதிரி, நிம்ரோத்து அந்த மனுஷர்லாம் சேர்ந்து பெரிய கோபுரம் கட்டின மாதிரி, அவங்களாவே ஓனா வந்து எல்லாத்தையும் ஆண்டர்லாம்னு நினைக்கிறது நடக்காது. அப்படி ஒரு விஷயமே கிடையாது. இது மாம்சத்தின்படி நீதியாவை பாக்குறது, மாம்சத்தின்படி தங்களை உயர்த்த பாக்குறது நடக்காது காடிட்ட. அதுவே தெரியுது அவருக்கு சித்தம் இல்லாத காரியம். நம்ம முயற்சி பண்ணி ஏன் இது நடக்கலன்னா, ஏன் எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா, அது நல்ல விஷயம் கிடையாது. கிருபை பெற்ற நாம மறுபடியும் கிரியைக்கு போக முடியாது இல்லையா? அதெல்லாம் செய்யவே கூடாது இல்ல. அது செஞ்சு நமக்கு ஒண்ணும் ஆகல. கிறிஸ்துவோட கிருபையை பற்றி கொள்ள பார்க்கணும், தாழ்த்தணும் நம்மள. மாம்சத்துக்குரிய அந்த இருமாப்பை இறக்கணும். தாழ்த்திட்டாலே வந்துரும் வெளிச்சம் திருப்பி. யாரையாவது மன்னிக்காம இருந்தானா மன்னிச்சுட்டு உடனே தாழ்த்திடணும், கீழே ஸ்தோத்திரம் பண்ணி தாழ்த்திடணும், திருப்பி வந்துடும் வெளிச்சம். இவ்வளவுதான் கீஸ் இதுல. நம்மள ஹம்பிள் பண்ணிட்டாலே கிரேஸ் வந்துடும், கிரேஸ் இருந்துட்டாலே வெளிச்சம் வந்துடும். ஏன்னா அவரு தாழ்த்துறவனுக்கு தான் அந்த நீதியை ஸ்திரப்படுத்துவாரு, நீதியை கொடுக்குறாரு, தேவ நீதியை, அந்த வெளிச்சத்தை, நீதியின் வெளிச்சம் சொல்லி இருக்கு இல்லையா? அந்த வெளிச்சம் எப்ப வரும்னா தாழ்த்தினாதான் வரும்.